ரஷ்யாவில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் சுமார் எண்பத்தி எட்டு சதவீத வாக்குகளை பெற்று vladimir putin மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளார். இதன் மூலம் ஐந்தாவது முறையாக மீண்டும் அவர் அதிபராக பதவியேற்க உள்ளார். உலகின் மிகப்பெரிய வல்லரசு நாடுகளில் ஒன்றான ரஷ்யாவில் கடந்த பதினைந்தாம் தேதி அதிபர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கியது. இத்தேர்தலில் தற்போதைய அதிபர் vladimir putin உட்பட நான்கு பேர் போட்டியிட்டனர். கடந்த பதினேழாம் தேதியுடன் தேர்தல் முடிவடைந்த நிலையில் உடனடியாக வாக்குகள் எண்ணும் பணிகள் நடைபெற்றது. இந்நிலையில் அதிபர் தேர்தலில் தற்போதைய அதிபராக இருக்கும் vladimir putin மீண்டும் வெற்றி பெற்றுள்ளார். இவர் சுமார் எண்பத்தி எட்டு சதவீத வாக்குகளை பெற்று அமோக வெற்றியை பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் ஐந்தாவது முறையாக ரஷ்யாவின் அதிபராக மீண்டும் பதவியேற்க உள்ளார். இவர் அடுத்த ஆறு ஆண்டுக்கு ரஷ்யாவின் அதிபராக நீடிப்பார். மேலும் ரஷ்யாவின் வரலாற்றில் அதிக வருடம் அதிபராக இருந்தவர் என்ற பெருமையை பெறுகிறார்.